உச்சநீதிமன்றத்தை பற்றி ஒரு சின்ன வீடியோ. வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் குளம் ஒன்று காணாமல் போயிடுது, கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இந்து இந்து இயக்கங்கள், பாரதிய ஜனதா கட்சி யார் யாரோ போராடி அந்த குளம் காணாமல் போயிடுது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன் நான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். வழக்கு தாக்கல் செய்த உடனே பெட்டிஷன்லாம் பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டுகிட்டு இருந்தேன். அப்போல்லாம் என்னை கூப்பிடல விசாரணைக்கு. ஹைகோர்ட்டில் ஆர்டர் போட்ட அப்புறமா என்னை வந்து விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் நான் வந்து என்னையா ஜெயலலிதா மாதிரி காமெடி பண்ணுறீங்க, அங்கே காலந்தாளத்தை பார்க்குறீங்களா, அதனால் வர முடியாது அப்படின்னு சொல்லி கடுமையாக ஒரு லெட்டர் போட்டேன். அப்போ சுப்பிரமணியம் பாலாஜின்னு சொல்லி ஒரு வக்கீல் நம்ம மயிலாப்பூரில் தான் இருக்கார், இருந்தார். அவர் வந்து சார் என்ன சார் வாங்க சார் போகலாம், என்கொயரிக்கு போகலான்னு சொல்லி எங்கள் வீட்டில் உட்காந்து எங்கள் சிஸ்டத்தில் உட்காந்து அந்த கூகுள் எர்த்தில் போய் பார்த்தாரு. இந்த பாருங்கள் சார், ரெண்டாயிரத்தில் குளம் இருந்திருக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் குளம் இருந்திருக்கா, எல்லாம் இரு குளம் இருக்கா இருக்கான்னு சொல்லி கலர்லாம் காட்டினார் என்கிட்ட ரொம்ப. அப்புறம் மறுநாள் காலையில் பிரிண்ட் எடுத்து வந்தார். எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன், மயிலாப்பூர் எலெக்ஷன். அதுக்கு ஒரு ஐநூறுரூவா டொனேஷன் வேறு கொடுத்தாரு. சரி பரவாயில்லையே சூப்பரான எவிடன்ஸ் கொண்டுருக்காருன்னு சொல்லி வீர சண்முகம் பண்ணிட்டும் காட்டினான். வீர சண்முகம் பண்ணிட்டும் காட்டினோடனே அவர் பார்த்துட்டு ஆமாம் குளம் இருந்திருக்கு, I will order C B C enquiry, குளத்தை மீட்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். சரி நாங்கள் ரொம்ப நம்பிக்கையாக வந்துட்டோம். அப்போ அந்த வீர சண்முகமணி பின்னாடி ஒருத்தன் அழுக்கா நின்றுக்கிட்டு இருந்தான். பத்து நாள் கழிச்சு ஒரு தபால் வருது எனக்கு. அது வந்து குட்டைன்னு ஆர்டர் வாங்கிட்டார் அந்த பிரேமானந்து. ஒரு சிவில் கோர்ட்டில் போய் அது குட்டை குளம் இல்லை குட்டைன்னு வாங்கிட்டார், அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டார். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திருப்பி ஒரு கேஸ் போட்டேன். நிறையா ஒரு நண்பர் கௌதமன் ஒரு நண்பர் நிறையா டாக்குமெண்ட்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தாரு. சர்வே டிபார்ட்மெண்ட்ல இதெல்லாம் கொடுத்தாரு. அதை வச்சு ஃபைல் பண்ணி நான் ஆர்கியூ பண்ணுறதுக்கு முன்னாடி அறநிலையத்துறை வக்கீலே ஆமாம் அங்கே குளம் இருந்தது, இப்போ ஆக்கிரமிப்பில் இருக்குது, அதனால் மயிலாடு எங்களுக்கு போலீஸ் ஒத்து ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்கள், பிடபிள்யூடி ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்கள், கார்பரேஷன் ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்கள், எல்லாரையும் ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்கள். அந்த அம்மா ஒரு லேடி தான் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தாங்க. Very good, retrieve the water body immediately அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. ஆர்டர் போட்டாங்க. ரொம்ப பரபரப்பாக பேப்பரில் வந்திருக்கணும். ஆனால் எங்கள் செய்தினா பேப்பரில் போடக்கூடாதுன்னு சொல்லி எழுதப்படாத சட்டம். அப்புறம் இந்துலையும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும் சின்னதாக வந்தது. ரைட் அதை விடுங்க. அவன் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். நேற்றுக்கு அந்த கேஸு திருப்பி வருது, திடீர்னு வருது. வந்ததுன்னா சஞ்சய் கண்ணா அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற அவர் தான் தலைமை நீதிபதி. அவர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் ஏன் நீங்கள் அந்த அந்த அறங்காவலர் ஏன் நீங்கள் அந்த வழக்கில் சேர்க்கலை, அதனால் உங்கள் வழக்கை தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டார். கோயில் குளம் ஒரு காலம் போராடி கோயில் குளம் ஒரு இந்துங்கிற முறையில் பயங்கரமாக போராடி ஒரு குளத்தை மீட்கிறதுக்கு உயிரை விட்டு இப்போ பெரிய பெரிய தகராறுலாம் நடக்கும்னு சொன்னாங்க என்கிட்ட. எதுக்கு நான் கவலைப்படல, குளம் வரண்டா அப்படின்னு சொல்லி நான் பயங்கரமாக போராடி ஆர்டர் வாங்கினா அவர் ரொம்ப அசால்ட்டாக ஜூன் மாதம் அங்கே போய் பார்த்துக்குங்கன்னு சொல்லி பண்ணிட்டார். இது சஞ்சய் கண்ணா. சஞ்சய் கண்ணான்னு அவர் என்ன பொட்டி வாங்கினாரா என்ன வாங்கினாரா, பொட்டி வாங்கினாரா குட்டி வாங்கினாரா தெரியல எனக்கு. ஆனால் எல்லாம் நடக்கும், அதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன் நாங்கள் கோர்ட்டில். ஆனால் அது என்னென்னா மகாதேவனுங்கிற ஒரு ஜட்ஜும் இன்னொரு ஜட்ஜும் இந்த திமுக முன்ன சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த அறநிலை அந்த ஆளுநர் வந்து நாங்கள் எதை செஞ்சாலும் கவனிக்க மாட்டேங்கிறாரு, எல்லாத்தையும் அப்படி அப்படியே வாங்கி கிடப்பில் போட்டுறா, நீங்கள் உத்தரவு போடுங்க அப்படின்ட்டு. உடனே ரெண்டு பேரும் மகாதேவன் இன்னொரு ஜட்ஜி என்ன பண்ணுறாங்க, உடனே உத்தரவு போடுறாங்க. அதெல்லாம் முடியாது, எல்லாம் நீங்கள் இனிமேல் அவர் தான் ஆளுநருக்கு எந்த பவரும் கிடையாது, இனிமேல் எல்லாம் சிஎம்ஏ பார்த்து பாருன்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காங்க அந்த ரெண்டு ஜட்ஜும், முதல்ல ஏன் ஏன் ஸ்ட்ரெயிட்டாக அங்கே வந்தீங்க, முதல்ல ஹைகோர்ட்டுக்கு போங்க, இங்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது, இப்படி எல்லோரும் வர ஆரம்பிச்சா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதை திருப்பி அனுப்பிச்சிருக்கணும். திருப்பி அனுப்பிச்சு அங்கே வந்து இங்கே அதுக்கப்புறம் மற்ற கதையெல்லாம் பார்த்துருக்கணும். அப்படி இல்லைனாலும் அதை ஒத்தி வச்சுட்டு ஆளுநரை கூப்பிட்டு, ஏன் உன்னுடைய உன்னுடைய ஸ்டாண்டு ஏன் ஏன் இப்படி மறைச்சி வச்சுருக்க, ஏன் நீ பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லி ஆளுநரையும் கேட்டிருக்கணும். அதாவது சுதந்திர போராட்ட தியாகி ஒருத்தன் கோயிலுக்காக கோயில் குளத்துக்காக போகிறாரா, அவனுக்கு ஒரு சட்டம், அவனுக்கு ஒரு சட்டம், chief justice chief justice right, அதை வந்து நீங்கள் அங்கே போய் பார்த்துக்குங்க, நீங்கள் எதுக்கு அந்த ஆட்டையை போட்டவனே ஏன் நீங்கள் உங்கள் கேஸில் சேர்க்கல அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு வந்து மகாதேவன் அவர் வந்து என்ன, அவர் இன்னொரு ஆளும் சேர்ந்து அங்கே ஸ்ட்ரெயிட்டாக உத்தரவு போட்டாங்க. என்ன பண்ணியிருக்கணும், ஆளுநரை கூப்பிட்டுருக்கணும், ஆளுநர் தரப்பு வாதத்தையும் கேட்டிருக்கணும், எதுக்காக நீங்கள் நிறுத்தி வச்சுருக்கீங்க அப்படிலாம் கேட்டு அது நியாயம் இருந்ததுன்னா அப்புறம் உத்தரவு போட்டுருக்கணும், இல்லைன்னா ஹைகோர்ட்டுக்கு போய் அங்கே போய் பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்கணும். சுப்ரீம் கோர்ட்டே காரி துப்புன்னு போல இருக்குது எனக்கு. வழக்கம் போல் எதையுமே எல்லாம் ராஜீவ்காந்தி வழக்கம் சொல்லலைன்னா எனக்கு ஒரு திருப்தி இருக்காது. ஏன்னா ஜூலை மாதம் ராஜீவ்காந்தி வந்து மே மாதம் சாப்பிட்றான், தொண்ணூற்றி ஒன்றில் கொல்லப்படுறான். தொண்ணூற்றி ஒன்றில் ஜூலை மாதமே ஒரு ராஜேந்திர ஜெயின் சொல்லி ஒரு பத்திரிகைக்காரன் சந்திராசாமி தான் அந்த கொலைக்கு காரணம் அப்படின்னு எழுதுறான். ஒன்றா சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருக்கணும், உடனே சுவ மோட்டோவாக எடுத்துருக்கணும், சந்திராசாமியா அப்படியா அப்படின்னு எடுத்து அந்த கேஸை மட மடன்னு முடியுங்கன்னு சொல்லியிருக்கணும். ஒரு பையன் ரெண்டாயிரத்தி பதினேழு அவன் சாகிற வரைக்கும் சந்திராசாமியை பற்றி எந்த ஜட்ஜும் கவலைப்படல, சோனியாவும் கவலைப்படல, வாஜ்பாயும் கவலைப்படல, ஒரு பயிலும் கவலைப்படல. கடைசியில் ஈழத்தில் தமிழ் அழிஞ்சது தான் மிச்சம். ரைட். ஆனாலும் இதுக்கு சொல்கிறேன்னா ஒரு குளத்து கேஸுக்கு எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறான் பாருங்க ஹைகோர்ட் ஜட்ஜி. யார் சொல் யார் பின்னணிங்கிறது தெரியல. பொட்டி பொட்டியாக கட்டுக்கட்டாக கட்டுக்கட்டாக பணம்லாம் எரியுது. இருந்தாலும் ஒரு குளம் மேட்ரு, குளம் இருந்ததா இல்லையா ஒரே கேள்வி, இருந்ததா ரைட் குளத்தை இடியா அப்படின்னு தான் ஜட்ஜி, அதுதான் நீதி. அதை விட்டுட்டு திருப்பி எழுபத்தி மூணு வயசு எனக்கு, நான் இப்போ திருப்பி ஹைகோர்ட்டில் போய்ட்டு மேலார் மேலார் அந்த கேஸை கொண்டு வரவே மாட்டாங்க. அந்த கேஸ் இப்போ நான் ஏற்கனவே நண்பர்கள்லாம் சொல்லியிருப்பேன், மழைநீர் வடிகால் கால்வாய் வழக்கு ஒன்று, குண்டுக்குழி சாலை வழக்கு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டுட்டு இன்ன வரைக்கும் முட்டி மோதிக்கிட்டு அந்த கேஸை வரவே மாட்டேங்குது. நாலாயிரம் கோடி காலி, ஐயாயிரம் கோடி காலி, அவன் செத்தான் இவன் செத்தான், குண்டு குழியில் விழுந்து விழுந்து செத்தான்னு வந்துக்கிறதே தவிர அந்த கேஸ் வர மாட்டேங்குது. உச்ச நீதிமன்றம் அவ்வளோ லட்சணமாக இருக்கு பாருங்க, எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. எப்படி தான் அந்த நாடு காப்பாற்ற போகிறாங்களோ தெரியல. ஜெய்ஹிந்த்.